தமிழ்நாட்டுக்கு உரிமையான காவிரி நீரை பெற்றுத்தராத தமிழ்நாடு அரசை கண்டித்து மாபெரும் முற்றுகை போராட்டத்தை காவிரி உரிமை மீட்புக் குழு தஞ்சாவூரில் அறிவித்திருக்கிறது. பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை காலை சரியாக பத்து மணி அளவில் தஞ்சாவூர் நீர்வளத்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தை இந்த முற்றுகை நடைபெற நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் கட்சிகள் வேறுபாடின்றி, சங்கங்கள் வேறுபாடின்றி, அமைப்புகள் வேறுபாடின்றி ஒன்றிணைந்து காவிரியை மீட்க நாம் களம் காண்போம். இந்த தமிழின உணர்வு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருவருக்கும் இல்லாது போனதுதான் இந்த இழிவான நிலைக்கு காரணமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் மக்கள் இந்த இழிநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மக்களை நாம் குறை சொல்ல முன்வரவில்லை. ஆனால் இந்த இழிவான நிலைக்கு காரணம் திராவிடம் பேசுவோர்தான். இன்னும் இந்த திராவிடம் பேசுவோரை நம்பிக்கொண்டு இருந்தால் தமிழ்நாட்டில் நீரும் இருக்காது, சோறும் இருக்காது, ஒன்றும் இல்லாமல் போகும். இதுதான் திராவிடத்தின் திட்டம். ஆரியத்தின் கைப்பிள்ளையாக தொடர்ச்சியாக திராவிடம் இங்கே தமிழ் மண்ணில் தமிழருடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு அரசு அதிகாரிகளாகவும் ஆட்சியாளர்களாகவும் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை அப்புறப்படுத்தாமல், திராவிட கருத்தியலை பிடுங்கி எறியாமல் தமிழர்களுக்கு விடுதலை என்பது இல்லவே இல்லை. உண்மையில் மொழி இன உணர்வு கொள்வதுதான் தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய முதன்மையான விடுதலை. இந்த விடுதலையை பெறுவதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். முதற்கட்டமாக இதற்கு முன்பு பல்வேறு வகைகளில் பலதரப்பட்ட வகைகளில் மக்களுக்கு பரப்புரை செய்து மக்கள் திரள் போராட்டங்கள் மூலமாகவும் ஆர்ப்பாட்டங்கள் மூலமாகவும் பொதுக்கூட்டங்கள் மூலமாகவும் காவிரி உரிமை மீட்புக் குழு எண்ணிலடங்கா போராட்டங்களை காவிரிக்காக தொடர்ந்து செய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நாளை நடைபெறும் இந்த கூட்டத்தில் முற்றுகையில் ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் கலந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்மை நாம் பாதுகாத்து கொள்வதற்கு இருக்கக்கூடிய ஒரு ஆதார சிக்கல். இந்த அடிப்படை சிக்கல்களில் கூட தமிழர்கள் கலந்து கொள்ளாவிட்டால் வேறு எப்படி மொழி இன உணர்வு தமிழர்களுக்கு மேலோங்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அனைவரும் நாளை தஞ்சை நடக்கக்கூடிய அந்த முற்றுகை போராட்டத்தில் களம் காண்போம். தமிழருடைய உரிமைகளை வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.